பத்திரிகையாளர் திரு பிரியன் உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். இதே இந்த பிஎம்ஸ்ரீ அல்லது சமக்ரா சிக்ஷா அபியானில் இந்த நிதி ஒதுக்குறது குறித்து இது இரண்டாவது முறை. ஏற்கனவே பிரதமருக்கே முதலமைச்சர் குறிப்பிட்டார். இன்றைக்கு ஒரு நாலெட்டு செய்தியை மேற்கோள் காட்டி மறுபடியும் குறிப்பிடுறாரு. மறுபடியும் மத்திய கல்வி அமைச்சர்கிட்டேருந்து அதே பதில் வருது. தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி வழி கல்வியை ஊக்குவிக்கிறதாக இருக்குது, அதை ஏன் நீங்கள் ஏற்க மறுக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. மீண்டும் மீண்டும் விவாதத்துக்குள்ளாவதே.
இல்லை, முதல்ல வந்து இந்த சமக்ரா சிஷ்யா அபியானுக்கு ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணாததுக்கு தேசிய கல்விக் கொள்கை ஒரு காரணமானது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. தேசிய கல்விக் கொள்கையில் முதல்ல அவங்க வந்து இந்திய தேர்ட் லாங்குவேஜாக வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து கடுமையான எதிர்ப்பு வந்தோடனே தான் அவங்க ஆப்ஷனலாக எந்த லாங்குவேஜான வச்சுக்கலான்னு அப்போ கொண்டாந்தாங்க. இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கல. நம்ம கவர்னர் தான் ஏற்றுட்டு எல்லா இடத்துலையும் போய் பேசிகிட்டு இருக்கார். தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை ஏற்றுக்கல. ஆனால் இங்கே வந்து சமக்ரா சிஷ்யாவுக்கு ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணாத இருக்கிறது முதல் இன்ஸ்டால்மெண்ட் ஐநூற்றி அறுபத்தி மூணு கோடி இன்னும் ரிலீஸ் பண்ணாத இருக்கிறதுக்கு காரணம் பிஎம்ஸ்ரீயோட அந்த ஸ்கீமை நீங்கள் ஏற்றுக்காத இருக்கிறது தான். அவங்க இந்தியா முழுக்க ஒரு பதினாலாயிரத்து ஐநூறு ஸ்கூல்ஸில் அந்த பிஎம்ஸ்ரீயை வந்து ஒரு மாடல் ஸ்கூலாக டெவலப் பண்ண பார்க்குறாங்க. இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஸ்கூலில் அவங்க சொல்கிற கரிக்குலம், அவங்க சொல்கிற சிலபஸை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது ஒரு மாடல் ஸ்கூலாக அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸுக்கு ஒரு மாடல் ஸ்கூலாக அது இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை வந்து அவங்க ஒத்துக்கிற மனநிலையில் இல்லை அவங்க. ஏன்னா அதோட கரிக்குலம் அப்படி இருக்குது. ஹிந்தி, இங்கிலீஷ், ரீஜனல் லாங்குவேஜ்னு இருக்குது. அப்புறம் மற்றபடி அந்த சோஷியல் சயின்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேந்திரிய வித்யாலயம் என்ன சொல்லி தராங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்பொழுது ஹிந்தி அதில் ஒரு சப்ஜெக்டாக இருக்கும்பொழுது தமிழ்நாடு கவர்மெண்ட் இருமொழி ஃபார்முலாவை கை கை அதை ஃபாலோ பண்ணும்பொழுது எப்படி வந்து பிஎம்சியை வந்து ஏற்றுக்க முடியும்? அதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பள்ளியில் ஃபுல்லி ஃபண்டட் பை தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கிற ஒரு ஸ்கூலில் உங்களோட ஹிந்தியை நாங்கள் சொல்லி த ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லி தந்தால் அப்புறம் இருமொழி ஃபார்முலா என்ன ஆகுது? கொள்கை ரீதியில் வந்து அடி வாங்குவோம்ல சார், அடி வாங்குவாங்கல்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அந்த கொள்கைன்றது இவங்க வகுத்தது கிடையாது, ஸ்டாலின் வகுத்த கொள்கை கிடையாது, அண்ணா அவர்கள் வகுத்த கொள்கை அது. அந்த கொள்கையிலேருந்து அவங்க எப்படி நகர முடியும்? ஆக்சுவலாக இந்தியை படிக்கிறதுக்கு இங்கே எந்த தடையும் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் போய் படிச்சுக்கோங்க. பிஜேபியில் வழக்கமாக சொல்கிற மாதிரி திமுக காரங்க நடத்துகிற ஸ்கூல்லேயே போய் படிச்சுக்கோங்க, வேண்டாம்னு சொல்ல, இந்தி இது எங்கே வேணால் போய் படிச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். பட் கவர்மெண்ட்டுடைய பாலிசி என்ன? இருமொழி பாலிசி. எங்களுக்கு ஹிந்தி வேண்டான்றதான் பாலிசி. அப்படி இருக்கும்போது இந்த சமக்ராவுக்கு வந்து நீங்கள் பிஎம்சியை காரணம் காட்டி, ஏன்னா அப்படி தான் இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு, பிஎம்சிக்கு நீங்கள் ஒத்துக்காதனால தான். ஏன்னா பிஎம்சியை ஒத்துன எல்லாருமே பணம் வாங்கிட்டாங்க.
முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் ஒத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் நிதி விடுவிக்கப்பட்டது.
பணம் அவன்லாம் பணம் வாங்கிட்டான். அதாவது சமக்ரா சிஷ்யாவில் வந்து இருபது அப்ஜெக்டிவ் இருக்குது, மொத்தம் நோக்கங்கள் இருக்குது. அதோட நோக்கங்கள், அந்த நோக்கங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கல்வி கொடுக்கறது, பிற்பட்டோர்களுக்கு என்ன நீங்கள் கல்வி கொடுக்குறீங்க, அப்புறம் உங்ககிட்ட ப்ளே கிரவுண்ட்லாம் எப்படி இருக்குது, ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து ஸ்மார்ட் ஸ்கூல், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ்லாம் இருக்கா, இந்த மாதிரி ஒரு இருபது அப்ஜெக்டிவ் நோக்கங்கள் வச்சுருக்காங்க சமக்ரா சிஷ்யாவில். அந்த இருபது நோக்கங்களில் கேரளா வந்து டாப்பில் இருக்குது, அதுக்கு கொடுக்கவே இல்லை. பஞ்சாபுக்கு கொடுக்கல, வெஸ்ட் பெங்காலுக்கு கொடுக்கல, தமிழ்நாடுக்கு கொடுக்கல, டெல்லி கொடுக்கல, எல்லாமே ஆப்போசிஷன் ரூல்டு ஸ்டேட்ஸு. அப்போது சமக்ரா சிஷ்யா சொல்கிற அந்த நோக்கங்கள் இருக்கிற அப்ஜெக்டிவ்ஸ் இருபது அப்ஜெக்டிவ்ஸில் தமிழ்நாடு கவர்மெண்ட் பத்தொம்போது அப்ஜெக்டிவ்ல டாப்பாக இருக்குது.
இந்த பத்தொம்போது அப்ஜெக்டிவ்ல டாப்பாக இருக்கிற சமக்ர சிஷ்யா அந்த ஸ்கீமை கடைபிடிக்கிற, அது வந்து ரெண்டு ஸ்கீமு. முந்தி வந்து சர்வ சிக்ஷா அபிமான்னு ஒன்று இருந்தது, அதையும் ஒன்பதாவது பதினொன்று வரைக்கும் வேறு ஒரு ஸ்கீம் இருந்தது.
அனைவருக்கும் கல்வி திட்டம்.
ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி தான் சமக்ராவை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சமக்ராவோட இருபது அப்ஜெக்டிவில் பத்தொம்போது அப்ஜெக்டிவில் டாப்பில் இருக்கிற ப ஒரு பதினோரு ஸ்டேட்டில் டாப்பில் இருக்கிற ஒரு ஸ்டேட்டாக இருக்கிற தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு அப்போ வந்து நல்லா சொல்லித்தர தமிழ்நாட்டுக்கு, நல்ல ஸ்டாண்டர்டோட ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் இருக்கிற தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கரிக்குலத்தை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலை அப்படின்ற ஒரு காரணத்தினால ஃபண்ட்ஸை நீங்கள் ரிலீஸ் பண்ணாத இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம் ஆக்சுவலாக? ஸோ இது வந்து நீங்கள் திணிக்கிறீங்க ஆக்சுவலாக. உங்கள் எஜுகேஷன்றது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து தன்னுடைய சிலபஸை வந்து தானே வகுத்து கொள்ள வேண்டிய அதிகாரத்தில் அது இருக்குது ஆக்சுவலாக. இன்றைக்கி நார்த் இந்தியா வட வட மத்திய பிரதேஷோ உத்தரப்பிரதேஷோ ராஜஸ்தான்லேயோ என்ன மாதிரி சிலபஸ் போடுறாங்க? மோசமான சிலபஸ்லாம் போடுறாங்க, வேத காலத்து சிலபஸ்லாம் கொண்டு வராங்க. அறிவியல் பூர்வமாக மக்களை வந்து வழிய அவனை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும்னு பார்த்தா எல்லாமே கற்காலத்துக்கு போயிட்டுருக்காங்க சிலபஸில். அப்புறம் தற்காலத்தில் இருக்கிற ஹிஸ்ட்ரியை மறைக்கிறாங்க. பாபர் மசூதி இடிச்சதையே மறைச்சிட்டு ராமர் கோயில் கட்டினது எழுதின்னு இருக்காங்க. எப்படிடா அது வந்து அது கிடையாது, இடிச்சதை மறைச்சிட்டாங்க. அம்பேத்கர் வந்து புத்த மதத்தை தழுவின போது இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகள் எடுத்தார், அதை அப்படியே மறைச்சிட்டு அம்பேத்கர் வரலாறு சொல்கிறாங்க. அது மாதிரி பல விஷயங்களை மறைச்சிட்டு வரலாறு நீங்கள் போதிச்சா என்ன சார் அர்த்தம் இருக்குது? ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து மத்திய பிரதேஷ்லேயோ இல்லை ஒரு ராஜஸ்தான்லேயோ உத்தரப்பிரதேஷ்லேயோ உங்கள் இஷ்டத்துக்கு சிலபஸை வகுப்பீங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு இருமொழி ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது, அதை மீறுற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டமைச்சு கொண்டு வருவீங்க. அதை கேள்வி கேட்டால் திமுக வந்து நீங்கள் ஸ்கூல் வச்சுருக்காங்க, அங்கேயே ஹிந்தி சொல்லித்தர்றது ஒரு சொத்த வாதத்தை பத்து வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க, இருபது வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க. பாலிசி, கவர்மெண்ட்டுடைய பாலிசி என்ன ஆக்சுவலாக? பா நீங்கள் எங்கே வேணால் படிச்சுக்கோங்க ஹிந்தி, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் அதை பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் பிஎம்ஸ்ரீ ஸ்கூலில் மாற்றணுன்னா அதுக்கு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒத்துட்டாங்கன்னா அவங்க ஹிந்தியை ஏற்றுக்கிற மாதிரி ஆகும். அதை ஸ்டாலின் தான் டிசைட் பண்ணணும் ஹிந்தி ஏற்றுக்கிறதா வேண்டாமன்றதை. பட் அண்ணாவுடைய பா பாலிசி இருமொழி பாலிசி, அதை கடைபிடிக்கிற அந்த திறமை, தைரியம், அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபண்ட்ஸ் வேண்டான்ற சொல்கிற தைரியம், அதெல்லாம் ஸ்டாலினுக்கு இருக்கா இல்லைன்றதை இருக்கா இல்லையான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
சரி பிரியன்ஸ்,
அதாவது இந்த மாதிரிலாம் பேசினா உடனே ஒருமைப்பாடு அது இதுன்னு ஆரம்பிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக அதாவது உரிமைகளை கேட்டால் ஒருமைப்பாடை பற்றி பேசுகிறாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதுன்னா மாற்றம் எங்கே வரணும் ஆக்சுவலாக? மாற்றம் மத்திய அரசில் வரணும் ஆக்சுவலாக. மாநில உணர்வுகளை மதிக்கிற மாற்றம் மத்திய அரசில் வரணும். மாநில உணர்வுகளை மதிக்காத ஒரு மத்திய அரசு இருந்ததுன்னா இங்கே வந்து மாநில அரசு வந்து மத்திய அரசுக்கு வந்து அடிமை கிடையாது. They are not subordinate. அம்பேத்கரே தெளிவாக சொல்லியிருக்காரு, ரெண்டுமே சட்டங்கள் ஏற்ற அதிகாரம் பெற்றவை, மாநில அரசும் மத்திய அரசும் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சபார்டினேட்டே கிடையாது. சபார்டினேட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்கிற வேலைக்கார மாதிரி நீங்கள் மாநில அரசை ட்ரீட் பண்ண முடியாது சார். ஸோ மாநில கல்வியெல்லாம் வந்து அந்த மாநிலம் சம்மந்தப்பட்ட, மண் சம்மந்தப்பட்ட, கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கணும் அந்த ஊர் கல்வின்றது. அதை நீங்கள் உங்கள் ஊர் ஸ்டேட்டில் பண்ணுறீங்கல்ல, மத்திய பிரதேஷ்லையும் உத்தரப்பிரதேஷ்லையும், அப்போ எங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கு மட்டும் ஏன் இடம் கொடுக்க மாட்டேன்றீங்க?
இது என்ன கதையாக இருக்குது? அதுதான் பாயிண்ட். அது இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நவோதயா ஸ்கூல்ஸை எதிர்த்தது யார் தெரியுமா? எல்லாம் வல்ல எம்ஜிஆர் தான் எதிர்த்தார். அவர் ஆட்சிகள் அது வரல. அது வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர் தான் நவோதயா ஸ்கூல் தமிழ்நாட்டில் எண்பத்தாறில் வரக்கூடாதுன்னு சொன்னார் அவர் தான் ஆக்சுவலாக வந்து. இன்னொன்று விஷயம் வந்து, இப்போ இந்த சமக்ரா ஃபண்ட் இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு அது வந்து இவங்க பத்தொம்போது அப்ஜெக்டிவில் தமிழ்நாடு முன்னாடி இருக்குது.
சிக்ஷா அபியான்.
ஒன்றுமே இல்லை, மூணு ரெண்டு அப்ஜெக்டிவில் முன்னாடி இருக்கிற யூபி, மத்திய பிரதேஷ் அதுக்கெல்லாம் ஃபண்ட்ஸு தாராளமாக கொடுத்துட்டுருக்காங்க. பீகார் ரெண்டு அப்ஜெக்டிவில் முன்னாடி இருக்குது, அதுக்கு ஃபண்ட்ஸ் வாங்கிக்கோன்றானுங்க. நல்ல தரமான ஒரு அப்ஜெக்டிவ்ஸோட நல்ல முன்னாடி இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், டெல்லி உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் இந்த மத்திய அரசை பற்றி நம்ம என்ன நினைக்கிறது? ஆக்சுவலாக வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சாதாரண குடிமகன் இந்த மத்திய அரசை பற்றி என்ன நினைப்பான் ஆக்சுவலாக?
சரி, உங்கள் கருத்தோடு
அப்போ நாங்கள் வந்து தரமான கல்வி கொடுக்குறது தப்பா? தரமான கல்வி கொடுக்கக்கூடாது? நாங்கள் மத்திய பிரதேஷ் மாதிரி மோசமான கல்வியை கொடுக்கணுமா? அப்போ தான் கொடுப்பீங்களா ஃபண்ட்ஸ் எங்களுக்கு? அதுதான் இன்றைக்கி சீஃப் மினிஸ்டர் கேட்குற ஒரு விஷயமா இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம.
சரி
அதனால் இன்னொன்று சார், இது கொடுக்காதனால என்ன தெரியுமா இருக்குது? ஏழை பசங்க இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆர்டிஇயில் ரைட் டு எஜுகேஷன், அந்த பசங்களை வந்து ஃபீஸ் கட்ட முடியல சார். மத்திய அரசு பண்ணுறது எப்படிலாம் போய் முடியுது பாருங்கள். அந்த பசங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபீஸ் கட்ட முடியல, டீச்சர்ஸ்க்கு சேலரி கொடுக்க முடியல. இது இது மாதிரி இருக்கும் பொழுது எப்படி சார் இந்த மத்திய அரசு வந்து இருபத்தாறில் எங்கள் ஆட்சிக்கு வரும் பாஜக இங்கே?
அவர் விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு, நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு.